நான் தான் கடவுள் என்று இயேசு கிறிஸ்து சொன்னதாக ஒரு வசனம் இருக்கிறதா?
நிறைய வசனம் இருக்குது. சாம்பிளுக்கு ஒன்று ரெண்டு எடுத்து படிக்க தான் போகிறேன். முதல் வசனம்,
அண்ணன் பைபிளை கையில வச்சுக்கிட்டு இருக்கிறே அண்ணன் சொல்றாங்க இல்லைங்கிறாங்க.
அங்கே யாரோ ஒருத்தர் பைபிளை கையில் வச்சுட்டு இயேசு தன்னை தேவன்னு சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டாரு, அதனால அது சத்தியமாயிடுமா?
பிறகு இயேசு கடவுள் என்று நீங்களாக சொல்லிவிட்டு அவர் மேல பழிய போட்டா?
யார் அவர் மேலே பழிய போட்டா? யாருமே அவர் மேலே பழிய போடல. நாங்களா இயேசுவ தேவன்னு சொல்லலை. அவர் வார்த்தைக்கு வார்த்தை நான் தான் நான் தான்னு சொல்லாரு.
இது என்னுடைய அம்மாவுடைய கேள்வி, சரிங்களா?
சரி,
எங்க அம்மா வந்து கிறிஸ்தவத்துல இருக்கிறாங்க. எங்க அம்மா சொல்றாங்க, நான் கிறிஸ்தவன் ஒரு மார்க்கத்தை ஏத்திருக்கிறேன், பைபிள் தான் இறைவேதம், இயேசு கிறிஸ்து தான் கடவுள், நான் சரியான கொள்கையில இருக்கிறேன், என்ன ஏன்பா கூப்பிடுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதே கேள்வியா கேளுங்கன்னு கூப்பிட்டு வந்திருக்கோம்.
என்ன ஒரு மகன், அம்மா கேள்வி கேட்டதுக்கு அந்த இடத்துக்கே கூட்டிகிட்டு போய் விளக்கம் கிடைக்கும்னு ஒரு ஒரு ஆர்வத்தில் சந்தோஷமாக இருக்கிறாரு. ஆனால் அவருக்கு கிடைச்சதெல்லாம் பொய்க்கதை, உடான்ஸு, ஏமாற்று வேலை, பித்தலாட்டம் தான். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கிறிஸ்தவத்தை தவறாக சித்தரிக்கும் இஸ்லாமியர்களை வறுத்தெடுக்கலாம் வாங்க.
இயேசு கிறிஸ்து தான் கடவுள் அப்படின்னு சொன்னா இதை யாரு சொல்லணும்னா இயேசு கிறிஸ்து தான் சொல்லணும். கரெக்ட் தானே? இயேசு கிறிஸ்து கடவுள்னு நீங்க சொல்லக்கூடாது.
இயேசு கிறிஸ்து தான் சொல்லணும். கரெக்டு தான் சொன்னாரே, பல இடத்துல சொன்னார். உங்களுக்கு தெரியாதா? தெரியும். ஆனால் கம்முன்னு இருக்கணும். அது கூட இல்லை, ஏமாற்றணும். அவர் சொல்லலைன்னு பொய் சொல்லி ஏமாற்றணும். ஏன்னா அவர் சொன்னார்.
இந்த பைபிளில் துவக்கம் முதல் கடைசி வரைக்கும் எங்காவது ஒரு இடத்துல சந்தேகத்திற்கு இடமில்லாத வார்த்தைகளில் தேவையில்லாத வியாக்கியானங்கள் எதுவும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லாத வகையில நான் தான் கடவுள் என்று இயேசு கிறிஸ்து சொன்னதாக ஒரு வசனம் இருக்கிறதா?
நிறைய வசனம் இருக்குது. சாம்பிளுக்கு ஒன்று ரெண்டு எடுத்து படிக்க தான் போகிறேன். முதல் வசனம் யோவான் 10:27. என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்கிறது, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன். நித்திய ஜீவனை யார் கொடுக்கிறா? இயேசு கொடுக்கிறார். அவைகள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்ளுவதும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அவைகளை எனக்கு தந்த என் பிதா எல்லாரிலும் பெரியவராயிருக்கிறார்.
உடனே அவர் வேற இவர் வேறன்னு எடுத்துக்கூடாது, ஏன்னா முழுசாக படிக்கணும். அவைகளை என் பிதாவின் கையிலிருந்து பறித்து கொள்ள ஒருவனாலும் கூடாது. மேலே தான் சொல்கிறாரு, என் கையிலேருந்து ஒருத்தரும் பிடுங்க முடியாதுன்றாரு. இங்கே என் பிதாவின் கையிலிருந்து ஒருவனும் பிடுங்க முடியாதுன்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு நானும் பிதாவும் ஒன்று அப்படின்றார். ஐ அந்த ஃபாதர் ஆர் ஒன்னுன்றாங்க. சொன்ன உடனே அப்பொழுது யூதர்கள் மறுபடியும் அவர் மேல் கல்லெறியும்படி கல்லை எடுத்துக்கொண்டார்கள். ஏன்ப்பா யூதர்கள் கல் எடுக்கணும்? நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறோம்னு சொன்னால் ஏன் கல் எடுத்து அடிக்கணும்? நான் தான் பிதான்றாரு. பிதா வேற நான் வேற இல்லை, ஒன்று தான்றாரு. கல் எடுக்கிறாங்க. சரியா? சந்தேகத்துக்கு இடமின்றி உங்களுக்கு வேணும்ல, அப்போ முழுசாக படிக்கணும். அப்போ தான் சந்தேகத்துக்கு இடமின்றி வரும். கல்லை எடுத்தாங்கல்ல, எடுத்த உடனே இயேசு கேட்குறாரு. இயேசு அவர்களை நோக்கி, நான் என் பிதாவினாலே அநேக நற்கிரியைகளை உங்களுக்கு காண்பித்தேன், அவைகளில் எந்த கிரியை நிமித்தம் என் மேல் கல்லெறிகிறீர்கள் என்றார். என் பிதாவினால் நான் இவ்வளோ நல்லது செஞ்சேன், என்ன கிரியைனால நீ கல்லெடுத்து அடிக்க போற அப்படின்னு கேட்குறாரு. யூதர்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, நற்கிரியை நிமித்தம் நாங்கள் உன்மேல் கல் எறிகிறதில்லை, நீ மனுஷனாய் இருக்க உன்னை தேவன் என்று சொல்லி இவ்விதமாக தேவதூஷணன் சொல்லுகிறபடியினால் உன்மேல் கல் எறிகிறோம் என்றார்கள். அப்ப சந்தேகத்துக்கு இடமின்றி உங்ககிட்ட பேசல ஆண்டவர். ஆண்டவர் யூதர்கள்ட்ட அங்கே சீனில் பேசிட்டு இருக்காரு. அப்போது சந்தேகத்துக்கு இடமின்றி யூதர்களுக்கு என்ன புரிஞ்சுதோ அதானே அவர் சொன்னார்னு அர்த்தம். அவர் சொன்னார் நான் தான், அதுதான் கல் எடுத்தான். அதுக்கப்புறமும் கேட்டார், ஏன்பா அப்படின்னு. நீங்கள் செஞ்ச நல்ல காரியத்துக்காக இல்லை, நீங்கள் மனுஷனாக இருந்துட்டு உங்களை தேவன்னு சொன்னதுனால கல் அடிக்கிறோன்னாங்க. இப்போ சொல்லுப்பா, சந்தேகத்துக்கு இடமின்றி வந்துச்சா இல்லையா? அதுக்கும் இயேசு என்ன சொல்கிறாருன்னு பாருங்க. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, தேவர்களாக இருக்கிறீர்கள் என்று நான் சொன்னேன் என்பதாய் உங்கள் வேதத்தில் எழுதியிருக்கவில்லையா? தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்களை தேவர்கள் என்று அவர் சொல்லியிருக்க, வேத வாக்கியமும் தவறாததாயிருக்க, பிதாவினால் பரிசுத்தமாக்கப்பட்டும் உலகத்தில் அனுப்பப்பட்டும் இருக்கிற நான் என்னை தேவனுடைய குமாரன் என்று சொன்னதினாலே தேவதூஷணன் சொன்னாய் என்று நீங்கள் சொல்லலாமா அப்படின்னு கேட்டுட்டு, என் பிதாவின் கிரியைகளை நான் செய்யாதிருந்தால் நீங்கள் என்னை விசுவாசிக்க வேண்டியதில்லை. நான் செய்யலைன்னா நீ என்ன நம்ப வேண்டான்றார். செய்தேனே ஆனால் நீங்கள் என்னை விசுவாசியாதிருந்தாலும் பிதா என்னிலும் நான் அவரிலும் இருக்கிறதை நீங்கள் அறிந்து விசுவாசிக்கும்படி அந்த கிரியைகளை விசுவாசியுங்கள் என்றார். தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார், அந்த தேவன் தான் இங்கே இருக்காரு அப்படின்னு நீங்கள் விசுவாசிங்கன்றார். அட்லீஸ்ட் நான் செஞ்ச கிரியையினாலேயாவது நம்புன்றார். இது நிமித்தம் அவர்கள் மறுபடியும் அவரை பிடிக்க வகை தேடினார்கள். அவரோ அவர்கள் கைக்கு தப்பி யோர்தானுக்கு அக்கறையில் முன்னே யோவான் ஞானஸ்நானம் கொடுத்து கொண்டிருந்த இடத்துக்கு திரும்பி போய் அங்கே தங்கினார். அநேகர் அவரிடத்தில் வந்து, யோவான் ஒரு அற்புதத்தையும் செய்யவில்லை, ஆகிலும் இவரை குறித்து யோவான் சொன்னதெல்லாம் மெய்யாய் இருக்கிறது என்றார்கள். அவரிடத்தில் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்கள் ஆனார்கள். என்னன்னுப்பா என்னன்னு? அவர் தான் தேவன். அநேகர் சந்தேகத்துக்கே இடம் இல்லாமல். ஒன்று மட்டும் இல்லை, தொடர்ந்து நான் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன பேசுனீங்கன்னு பார்த்துருவோம்.
அண்ணன் பைபிளை கையில வச்சுக்கிட்டு இருக்கிறே அண்ணன் சொல்றாங்க இல்லைங்கிறாங்க.
அங்கே யாரோ ஒருத்தர் பைபிளை கையில் வச்சுட்டு இயேசு தன்னை தேவன்னு சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டாரு, அதனால அது சத்தியமாயிடுமா? இது பைபிள் தான், சரியா? ஒரு உதாரணத்துக்கு எடுத்துப்போம், இது குரான்னு வச்சுக்குவோம். நான் குரானை கையில் வச்சுக்கிட்டு அல்லாஹ் தன்னை அல்லான்னு சொன்னதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டா அதுவும் உண்மையாயிடுமா? என்னப்பா உங்கள் லாஜிக்கு? பைபிளை படித்து அதிலிருந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பேசணும். எங்கேயோ பிட்ஸ் அண்ட் பீசஸாக கதை கேட்டு வந்து இங்கே கக்கக்கூடாது.
பைபிள்ல நான் தான் கடவுள் என்று இயேசு சொன்னதாக ஒரு வரியும் இல்லை.
பொய் பொய் பைபிளில் இன்னொன்று இருக்குது, பொய்க்கு பிதாவா பிசாசு இருக்கிறானா? நீங்கள் பொய்க்கு பிதாவா இருக்கிறீங்க, அப்போ நீங்கள் யாரு? ஏன்னு சொல்கிறேன், ஒரு வரியும் இல்லை நீங்கள. அதே யோவான் 8க்கு போமா, 8:19. அப்பொழுது அவர்கள் உம்முடைய பிதா எங்கே என்றார்கள். இயேசு பிரதியுத்தரமாக, என்னையும் அறியீர்கள், என் பிதாவையும் அறியீர்கள். நீங்கள் என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிவீர்கள் என்றார். ஏன்? அவர் தான் பிதா, சரியா? ஆனால் உங்களுக்கு அது பத்தாது, நான் தான் தேவன்னு அவர் எக்ஸ்பிளிசிட்டாக சொல்லணும். அதானே வரும். தேவாலயத்தில் இயேசு உபதேசம் பண்ணும்போது தர்மப்பெட்டி இருக்கும் இடத்தில் இருந்து வசனங்களை சொன்னார். அவருடைய வேலை இன்னும் வராதபடினால் ஒருவனும் அவரை பிடிக்கவில்லை. இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, நான் போகிறேன், நீங்கள் என்னை தேடி உங்கள் பாவங்களிலே சாவீர்கள். நான் போகிற இடத்துக்கு வர உங்களால் கூடாது என்றார். அப்பொழுது யூதர்கள், நான் போகிற இடத்திற்கு வர உங்களால் கூடாது என்கிறானே, தன்னைத்தான் கொலை செய்து கொள்வானோ என்று பேசிக்கொண்டார்கள். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் தாழ்விலிருந்து உண்டானவர்கள், நான் உயர்விலிருந்து உண்டானவன். நீங்கள் இந்த உலகத்திலிருந்து உண்டானவர்கள், நான் உலகத்திலிருந்து உண்டானவன் அல்ல. ஆகையால் நீங்கள் உங்கள் பாவங்களில் சாவீர்கள் என்று உங்களுக்கு சொன்னேன். நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள்னார். நானே அவர். எவர்? யாரை பற்றி பேசிட்டு இருக்கா தெரியல? பிதாவை பற்றி பேசிட்டு இருக்கார். என்ன அறிஞ்சிங்கன்னா பிதாவே அறிஞ்சுப்பீங்க. நானே அவர் அப்படின்னு சொல்றார். எக்ஸ்பிளிசிட்டா சொல்லிட்டாரா? சரி, அதுவும் உங்களுக்கு பத்தாதுல இருக்கு, இந்த இடத்துலயே இருக்கு. அதற்கு அவர்கள், நீர் யார் என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நான் ஆதி முதலாய் உங்களுக்கு சொல்லியிருக்கிறவர் தான். உங்களை குறித்து பேசவும் நியாயம் தீர்க்கவும் எனக்கு அநேக காரியங்கள் உண்டு. என்னை அனுப்பினவர் சத்தியமுள்ளவர், நான் அவரிடத்தில் கேட்டவைகளே உலகத்துக்கு சொல்கிறேன் என்றார். பிதாவை குறித்து பேசினார் என்று அவர்கள் அறியாதிருந்தார்கள்.
ஆதலால் இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷகுமாரனை உயர்த்தின பின்பு நானே அவர் என்றும் நான் என் சுயமாக ஒன்றும் செய்யாமல் என் பிதா எனக்கு போதித்தபடியே இவைகளை சொன்னேன் என்றும் அறிவீர்கள். நானே அவர் என்றும் தேவன் மாம்சத்தில் இங்கே வெளிப்பட்டார். மாம்சத்தில் வந்த தேவன் தான் அவர்னு நீங்கள் தெரிஞ்சுப்பீங்கன்றாரு. சரியா? இதுவும் பத்தலையா? எக்ஸ்பிளிசிட்டாக வேணுமா? இருக்கு, அங்கேயே இருக்கு. என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார். இவைகளை அவர் சொல்லுகையில் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராயிருப்பீர்கள், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். அவர்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, நாங்கள் ஆபிரகாமின் சந்ததியாயிருக்கிறோம், நாங்கள் ஒரு காலும் ஒருவனுக்கும் அடிமைகளாய் இருக்கவில்லை, விடுதலை ஆவீர்கள் என்று நீர் எப்படி சொல்லுகிறீர் என்றார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நீ அடிமைனா லிட்ரலாக அடிமை இல்லடா, பாவத்துக்கு நீ அடிமையாக இருக்கிற, அதனால நீ அடிமையாக தான் இருக்கிற, உனக்கு விடுதலை வேணும்னு சொல்கிறாரு. அப்படியே பேசிட்டே போகிறாரு. அவங்க கேள்வி கேட்க இவர் நார்மலாக பதில் சொல்ல இப்படியே போயிட்டே இருக்கு. 44வது வசனத்தில் சொல்கிறாரு, நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதாயிருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்திலே எடுத்து பேசுகிறான். இப்போ நீங்கள் பொய் பேசிட்டு இருக்கீங்களே, சொந்தத்தில் சும்மா எடுத்து பேசுகிறீங்களே, அதை தான் அங்கே சொல்கிறார். பேசிக்காக உங்களை பிசாசு தான் உங்களுடைய தகப்பன்றாரு. அப்படியே பேசிட்டே இருக்கும்போது 52வது வசனத்தில், அப்பொழுது யூதர்கள் அவரை நோக்கி, நீயோ ஒருவன் என் வார்த்தையை கை கொண்டால் என்றென்றைக்கும் மரணத்தை ருசி பார்ப்பதில்லை என்கிறாய். எங்கள் பிதாவாகிய ஆபிரகாமிலும் நீ பெரியவனோ? அவர் மரித்தார், தீர்க்கதரிசிகளும் மரித்தார்கள், உன்னை நீ எப்படிப்பட்டவனாக்குகிறாய் என்றார்கள். ஏன்னா என்ன விசுவாசம் உனக்கு சாவே கிடையாதுன்ட்டார், உனக்கு நித்திய மரணமே கிடையாது, நித்திய ஆக்கணையே கிடையாதுன்ட்டார். ஆபிரகாம் சத்து அவனுக்கு புரியல. அவனுக்கு இவர் ஸ்பிரிச்சுவலாக நித்திய நித்தியமாக ஒரு வாழ்க்கை இருக்குது, அந்த வாழ்க்கையை நான் தரேன்றாரு. ஆனால் அவனுக்கு புரியல. ஆமாம், ஆபிரகாமோட நீ பெரிய ஆளா? நீங்கள் கேட்குற மாதிரி தான் ஆபிரகாம் மாதிரி யார் முகமது மாதிரி இவரும் ஒரு தூதர் அப்படின்றீங்களா, அப்படி தான் அவனு நினச்சான். ஆபிரகாமே செத்துட்டான், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. அப்போ என்ன தெரியுமா சொன்னார் 56வது வசனத்தில், உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையாக இருந்தான், கண்டு களி கூர்ந்தான் என்றார். இதை சொல்லும் போது யாராவது கல் எடுத்து அடித்தாங்களா? இல்லை. ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையாக இருந்தான், கண்டான், களி கூர்ந்தான் போது அடிக்கலை. அடுத்த வசனம், அப்பொழுது யூதர்கள் அவரை நோக்கி, உனக்கு இன்னும் 50 வயதாகவில்லையே, நீ ஆபிரகாமை கண்டாயோ என்றார்கள். அதற்கு இயேசு, ஆபிரகாம் உண்டாகிறதுக்கு முன்னமே நான் இருக்கிறேன் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அப்பொழுது அவர்கள் மேல் எரியும்படி கல்லுகளை எடுத்துக்கொண்டார்கள். இயேசு மறைந்து அவர்கள் நடுவே கடந்து தேவாலயத்தை விட்டு போனார்.
இங்கே கேள்வி என்னன்னா, ஆபிரகாம் உண்டாகிறதற்கு முன்னமே நான் இருக்கிறேன்னு சொன்னார். அந்த நான் என்னடாப்பா சொன்னார்? உடனே கல்லெடுத்து அடிக்க போகிறான் சாவடிக்கிறதுக்கு. அப்படி என்ன தேவதூஷணம் சொல்லிட்டாரு? ஏன்னா நான் தான் தேவன்னு சொன்னார். ஏன்னா தேவன் மோசேக்கு தன்னுடைய பேர் என்னன்னு கேட்கும்போது யா நான் தான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அந்த யாவாகிய தேவன் ரட்சகரா ஷுவாவா இங்கே வராரு. யாஷுவா மனு உருவம் எடுத்து வரார். தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். வந்தப்போ நான் தான் அப்படின்றாரு. நீ மனுஷனா இருந்துட்டு உன்னை தேவன்னு சொல்றியா? எட்ரா கல்லன்னு அடிக்கிறாங்க. இப்போ சொல்லுப்பா, தேவன் எக்ஸ்பிளிசிட்டா நான் தான் தேவன் சொன்னாரா இல்லையா?
பிறகு இயேசு கடவுள் என்று நீங்களாக சொல்லிவிட்டு அவர் மேல பழிய போட்டா?
யார் அவர் மேலே பழிய போட்டா? யாருமே அவர் மேலே பழிய போடல. நாங்களா இயேசுவ தேவன்னு சொல்லலை. அவர் வார்த்தைக்கு வார்த்தை நான் தான் நான் தான்னு சொல்லாரு. அங்கே நடந்தது. இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லவா? அதே யோவான் 18க்கு போவோம், 2வது வசனம். இயேசு தம்முடைய சீஷருடனே கூட அடிக்கடி அங்கே போயிருந்தபடினால் அவரை காட்டி கொடுக்கிற யூதாசும் அந்த இடத்தை அறிந்திருந்தான். யூதாஸ் போர் சேவகரின் கூட்டத்தையும் பிரதான ஆசாரியர் பரிசேயர் என்பவர்களால் அனுப்பப்பட்ட ஊழியக்காரனையும் கூட்டிக் கொண்டு பந்தங்களோடும் தீவட்டிகளோடும் ஆயுதங்களோடும் அவ்விடத்திற்கு வந்தான். எதுக்கு? இயேசுவை பிடிக்கிறதுக்கு. இயேசு தமக்கு நேரிட போகிற எல்லாவற்றையும் அறிந்து, எப்படி அவர் தேவன், அதனால் அவருக்கு தெரியும், எதிர்கொண்டு போய் அவர்களை நோக்கி யாரை தேடுகிறீர்கள் என்றார். ஒரு பெருங்கூட்டம், யூதாஸ் காட்டி கொடுக்குறான். போர் சேவகர்களோட ஆயுதங்களோட தீவட்டிகளோட வராங்க இயேசுவை தேடி பிடிக்கிறதுக்காக, அரெஸ்ட் பண்ணுறதுக்காக. இயேசு இதெல்லாம் அறிஞ்சு போயிட்டு யாரை தேடுறீங்க அப்படின்றார். அவருக்கு அவர்கள் பிரதியுத்தரமாக நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறோம் என்றார்கள். அதற்கு இயேசு நான் தான் என்றார். நான் தான் அப்படின்னாரு. அவ்வளோதானே, ஒன்றும் இல்லை, சிம்பிள். சந்தேகத்துக்கு இடமின்றி இங்கே நிரூபணம் ஆகும். ஏன்னா யாரோ அரெஸ்ட் பண்ண வராங்க, யார் பண்ணா நான் தான் சொன்னால் என்ன பண்ணும்? சூப்பரா புர்ரா, ஏ யூதாசு இவனா பாரு புர்ரா, அதானே நடக்கணும், அதானே நடக்கணும். அதை தானே அவர் சொன்னார் நான் தான்னு. யாரப்பா தேடுறீங்க? நசரேயனாகிய இயேசு நான் தான், அதானே சொன்னார். ஆனால் அங்கே என்ன நடந்தது? 6வது வசனம், நான் தான் என்று அவர் அவர்களிடத்தில் சொன்ன உடனே அவர்கள் பின்னிட்டு போய் தரையிலே விழுந்தார்கள். ஏன்? ஏன் பாஸ்? ஏன் நான் தான் சொன்னோடனே அவர்கள் பின்னிட்டு போய் தரையில விழுந்தாங்க? ஏன் நான் தான் சொன்னோடனே அரெஸ்ட்ல பண்ணோம்? சந்தேகத்துக்கு இடமின்றி நிரூபணமாவதா இல்லையா? ஏன்னா நான் சொன்னது ஏற்கனவே யோவானில் சொன்ன தெரியுமா, 8ல் ஆபிரகாமுக்கு முன்னமே நான். அது மோசேக்கு முட்செடியில் பிதாவாகிய தேவன் என் பேர் என்ன அப்படின்னு அவர் சொன்னது. மோசே கேட்குறார் உங்கள் பேர் என்னன்னு கேட்கும்போது நான் தான் இருக்கிறவராக இருக்கிறேன் அல்ல, யாவே.
அந்த யாவாகிய தேவன் ஷுவாவா இங்கே வராரு. யாசுவா தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். சந்தேகத்துக்கு இடமின்றி நான் தான்னாரு பல இடங்கள்ல. அதில் சில இடங்களை உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இப்போ சொல்லுங்க, பொய்க்கு பிதாவா நீங்கள் ஏன் செயல்படுறீங்க? எங்கள் இயேசுவின்படி பொய் சொல்லி ஏமாத்துற உங்களை சொன்னேன்.
காலையுமானது மாலையுமானது, காலையுமானது மாலையுமானது, இப்படி போய்கிட்டே இருக்கு.
இல்லை ராசா, சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிட்டு காலையும் மாலையும் காலையும் மாலையும்னு சொல்லக்கூடாது ராசா.
காலையுமானது மாலையுமானது என்று சொன்னால் எப்படி அந்த காலை மாலை உண்டானது?
எப்படி என்றால் அவர் சூரியனும் சந்திரனையும் படைக்கல, வெளிச்சத்தை படைச்சார், இருளை அதுலேருந்து பிரித்தார். வெளிச்சமும் இருளும்.
இனிமேதானே வரப்போகுது. மூணாம் நாளா நாலாம் நாளா தான் சூரியனே வரப்போகுது. அதுக்கு முந்தி எப்படி முதலாவது நாள் காலை மாலை எப்படி வந்தது?
ஒரு பொய்யை திரும்ப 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 கத்துனா உண்மை ஆயிடும்னு சில பேர் முட்டாள்தனமாக நம்பலாம் பாஸ்.